அடிக்கடி மறதி, வேலையில் கவனம் செலுத்தவே முடியலையா? சாதாரணமா மட்டும் நினைக்காதீங்க. நம்மள நிறைய பேருக்கு எதுக்காக வந்தேன், என்ன செய்ய போனேன் என்ற குழப்பம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயம் செய்ய வேணும்னு வருவோம், ஆனா வந்ததும் வேற விஷயத்துல மூழ்கிடுவோம். இததான் மூலமந்தம் அல்லது பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்லுவாங்க. மனதுல தெளிவு இல்லாம இருக்கிறது, கவனக்குறைவா இருக்கிறது, நினைவிழப்பு இவையெல்லாம் நம்ம வாழ்க்கை வேகத்தின் பக்க விளைவு தான். ஆனா இதை சரி செய்ய ஒரு எளிய இயற்கையான வழி இருக்கு. காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய வெதுவெதுப்பான தண்ணீர்ல கலந்து குடிச்சா போதும். அப்புறம் நடக்க போற மாற்றம் உங்களை ஆச்சரியப்படுத்தும். நம்ம காலைல எழுந்ததும் வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய வெதுவெதுப்பான தண்ணீர்ல கலந்து குடிக்க துவங்கினா உடல்ல அற்புதமான மாற்றமெல்லாம் நிகழுறத பார்க்கலாம். சாதாரணமாக சோர்வு, தளர்ச்சி, நினைவிழப்பு, கவனம் செலுத்த முடியாம இருக்கிற பிரச்சனையெல்லாம் உடலின் உள் சத்தம் இல்லாததாலும் மூளைக்கு செல்லும் ஆற்றல் குறையறதால ஏற்படும். தேங்காய் எண்ணெயில உள்ள கீட்டோன்ற இயற்கை ஆற்றல் மூலப்பொருள் மூளைக்கு உடனடி சக்தியை கொடுக்குது. இதனால நாள் முழுவதும் தெளிவான நினைவாற்றலும் மன அமைதியும் கவனக்குறைவு பிரச்சனையும் குறையும். இதை தொடர்ந்து தினமும் குடிச்சு வந்தா உடல்ல தீய கொழுப்பு குறையும், நல்ல கொழுப்பு அதிகரிக்கும். இதனால இதய நரம்புகள் சீரா செயல்பட்டு இதய ஆரோக்கியம் மேம்படும். மேலும் வயிற்று வீக்கம், அஜீரணம், வாயு பிரச்சனை, உடல் வீக்கம் போன்ற பிரச்சனைகளும் குறையும். குறிப்பா பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலையை காக்கும் திறன் தேங்காய் எண்ணெய்க்கு உண்டு. இயற்கையாவே உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது உயர்த்துது. தோல் மற்றும் முடி பராமரிப்பிலும் இதோட பங்கு மிக அதிகம். தினமும் சிறிதளவு தேங்காய் எண்ணெய உடலிலும் முடியிலும் தடவுனா தோல் பளபளப்பாவும் முடி வேரிலிருந்து பலமாவும் இருக்கும். இதனாலதான் பண்டைய காலத்துலலாம் இதையே முழுமையான மருந்து எண்ணெய் என கூறினர். உடல் நலத்தையும் மனநலத்தையும் ஒரே நேரத்தில் மேம்படுத்தும் இந்த தேங்காய் எண்ணெய் வீட்டிலேயே இருக்கும் சிறந்த டானிக்குன்னு சொல்லலாம்.